அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்த டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவல் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் பையிலேருந்து பதிமூணாயிரம் பை பக்கம் அரைவல் வந்துருக்குங்க. அதே மாதிரி மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சிலேருந்து ஆரம்பிச்சு நல்லா டாப் ரேட்டு நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இந்த ரேட்டில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு முன்ன பின்ன இருக்குங்க. நல்ல குவாலிட்டி சரக்கு இன்னுமே டிமாண்ட் இருக்குது, அதனால தான். இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்க, நாடு லட்டு சைஸுங்க. ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு போகும் லட்டு சரக்கு. நல்லா கெட்டி சரக்கும் கூட லைட்டாக முடிச்சிருக்குங்க. இந்த குவாலிட்டி பாருங்க, நாடு பாக்ஸ் குவாலிட்டிங்க. அது நூற்றி நாலு ரூபா போயிருக்குங்க இன்னைக்கு. சரக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா ஷைனிங் குவாலிட்டி மாம் சரக்கு. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்க, நாடு பொடி சிங்கிளே மட்டும் கலந்ததுங்க. முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ போகும் சரக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா கெட்டி சரக்குங்க இதுவும். இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்க, நாடு. இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் எல்லாமே மிக்ஸ் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோர் இயர்ஸ் சரக்கு வந்து வந்துருங்க. இதில் எழுபது ரூபா வருதுங்க சரக்கு, எழுபது எழுபத்தஞ்சு.